சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மற்றும் புதுமை பெண் திட்டத்தில் ஒருவரே ரூபாய் இரண்டாயிரம் வாங்கலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவர் மகளிர் உரிமை தொகை மற்றும் புதுமை பெண் என இரு திட்டங்களில் மூலமாகவும் ரூபாய் இரண்டாயிரம் வாங்குவது எப்படி என தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் இன்னும் கூட பல இல்லத்தரசிகள் அன்றாட செலவுகளுக்கு கூட கணவரையே சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. அந்த வகையில் இத்தகைய நிலையை போக்கி பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் குடும்ப ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் குடும்ப தலைவிகளுக்கு அவர்களது வங்கி கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் பணம் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பவர்களில் தகுதியானவர்களை மட்டும் அடையாளம் கண்டு ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு கட்டாயம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் தற்போது ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் பயனாளிகளாக உள்ளன. அந்த வகையில் இந்த புதுமை பெண் திட்டம் பொறுத்தவரை இரண்டாம் கட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக மேற்படிப்பு படிக்க முடியாத மாணவிகளுக்கு பொருளாதார ரீதியாக உதவுதல், பெண் குழந்தைகளின் விருப்பப்படி உயர்கல்வியை தொடர கொண்டு வரப்பட்டதுதான் இந்த புதுமை பெண் திட்டமாகும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயும், கல்லூரிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயும் தமிழக அரசு கொடுத்து வருகிறது. அந்த வகையில் பெண்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்காக தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த இரு திட்டங்களில் ஏதாவது ஒன்றில் பயனடைந்து கொண்டும் இருப்பீர்கள். ஆனால் இந்த இரண்டு திட்டங்களிலும் ஒரே நேரத்தில் ஒருவர் பயனாளிகளாக இருக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதன் மூலம் மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் பெற முடியும் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதா? உண்மைதான். அதாவது நீங்கள் படித்த பெண்களாக இருந்து திருமணமாகி படிப்பை தொடர முடியாமல் போயிருந்தால் நீங்கள் உடனே கல்லூரிகளில் உங்களுக்கு விருப்பமான டிகிரியில் மீண்டும் கல்வியை தொடர வேண்டும். இதன் மூலம் நீங்கள் புதுமை பெண் திட்டத்தில் பயனாளியாவதுடன் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயானது கட்டாயம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த குடும்ப தலைவி என்ற முறையில் தகுதிகள் இருப்பின் இந்த kalaignar magalir urimai தொகை திட்டத்திற்கு விண்ணப்பத்தின் மூலம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரமானது பெற முடியும். அந்த வகையில்தான் இந்த இரு திட்டங்களிலும் ஒரே நேரத்தில் ஒருவரே பயனாளிகளாக இருக்க முடியும். இதற்கு எந்த நிபந்தனைகளும் இல்லை. சென்னையில் நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் இந்த kalaignar magalir urimai தொகை மற்றும் புதுமை பெண் திட்டங்களில் பயனாளிகளாக இருந்த குடும்ப தலைவி ஒருவர் கலந்து கொண்டுதான் இரு திட்டங்களிலும் பயனாளிகளாக இருப்பதை பெருமையுடன் தெரிவித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். இதன் மூலமே ஒருவர் இரு திட்டங்களின் மூலம் பயன்பெற முடியும் என்ற தகவல் வெளிவந்துள்ளது. இந்த மகளிர் உரிமைத் தொகை எப்போது கிடைக்கும்? ஆன்லைனில் தெரிந்து கொள்ள புதிய வசதிகள் இருக்கிறது. அதாவது பெண்களே இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாமல் இதை முழுமையாக கேளுங்கள். அதாவது உடனே தகுதி வாய்ந்த பெண்கள் மகளிர் உரிமைத் தொகை மற்றும் புதுமை பெண் திட்டத்திற்கு விண்ணப்பித்து மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாயை பெற்றுக்கொள்ளலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அக்டோபர் மாதத்தில் இருபத்தி ஒரு நாட்கள் வங்கிகள் இயங்காது. வெளியான ஒரு முக்கியமான தகவல்கள். வருகிற அக்டோபர் மாதத்தில் வங்கிகளுக்கு மாதம் இருபத்தி ஒரு நாட்கள் விடுமுறை என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் மாதம் முடிந்து அக்டோபர் மாதத்தில் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் மொத்தம் இருபத்தி ஒரு நாட்களுக்கு வங்கிகளுக்கு விடுமுறை வருகிறது. அக்டோபர் மாதம் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் மற்றும் இரண்டு சனிக்கிழமைகள் உள்பட பல்வேறு உள்ளூர் பண்டிகைகளுக்கு பதினைந்து விடுமுறை நாட்கள் இருக்கும். எனவே உங்கள் மாநிலத்தில் எந்தெந்த நாட்கள் வங்கிகள் மூடப்படும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு வங்கி தொடர்பான வேலைகளை நீங்கள் திட்டமிடலாம். அக்டோபர் மாதம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து வங்கிகளிலும் ஐந்து, பன்னெண்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடப்படும். மேலும் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையான அக்டோபர் பதினொன்று மற்றும் மாதத்தின் நான்காவது சனிக்கிழமையான அக்டோபர் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களிலும் நாடு தழுவிய வங்கி விடுமுறையாக இருக்கும். மேலும் வெவ்வேறு மாநிலங்களில் உள்ளூர் பண்டிகைகள் காரணமாக அக்டோபர் மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஆறு, ஏழு, பத்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வங்கிகள் இயங்காது என்று ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஆகையால் இந்த தேதிகள் நீங்கள் குறித்து கொண்டு முன்கூட்டியே உங்கள் பேங்க் வேலைகளை முடித்து கொள்ளுங்கள். அக்டோபர் ஒன்று திரிபுரா, கர்நாடகா, ஒரிசா, தமிழ்நாடு, அசாம், அருணாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், கேரளா, நாகாலாந்து மற்றும் மேகாலயா ஆகிய மாநிலங்களில் உள்ள அனைத்து வங்கிகளும் மகா நவமி, தசரா, விஜயதசமி மற்றும் துர்கா பூஜை காரணமாக வங்கிகள் மூடப்படும். அக்டோபர் இரண்டு தசரா, விஜயதசமி, துர்கா பூஜை, காந்தி ஜெயந்தி போன்ற காரணங்களுக்காக நாடு முழுவதும் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்பட்டிருக்கும். அக்டோபர் மூன்றில் துர்கா பூஜையின் போது சிக்கிம் மாநிலத்தில் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்படும். அக்டோபர் நான்கு துர்கா பூஜை காரணமாக சிக்கிமில் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்படும். அக்டோபர் ஆறு லட்சுமி பூஜை காரணமாக திரிபுரா மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. அக்டோபர் ஏழு வால்மீகி ஜெயந்தி மற்றும் குமார் பூர்ணிமா காரணமாக கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர் மற்றும் இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்படும். ஆகையால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று சர்தார் வல்லப பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள அனைத்து வங்கிகளும் மூடப்படும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.